உண்மையிலே நமக்கு என்னங்க வேணும்? மன நிம்மதி ஒண்ணுதான் வேணும். அது எல்லா இறைவனும் எல்லா மதங்களும் கொடுக்கறது. நமக்குள்ள நாமளே சண்டை போட்டுக்க வேண்டாம். எல்லா திருநாளையும் பெருநாளாக நன்னாளாக கொண்டாடி நிச்சயமாக இறைவனுடைய பரிபூரண அருளை கட்டாயம் பெற வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க இந்தியா.
பொதுவா எல்லாரும் வந்து எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு வாய் வார்த்தையா சொல்லுவாங்க. பெரும்பாலான இணையத்துல சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு வர்றது, ஆலயத்திற்கு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்
சரி, எல்லாரும் வந்து அவர்கள் மனசாட்சிக்காக வாழவில்லை, எல்லோரும் மற்றவர்களுக்காக வாழ்கிறார்கள். இப்ப நான் தலையில பூவை வச்சுட்டு நெத்தியில குங்குமத்தை வச்சுட்டு வந்தேன்னா, ஐயோ என்ன இந்த ஐயரம்மா இங்க வந்திருக்காங்கன்னு மத்தவங்க நினைச்சுப்பாங்கன்னு நான் வருத்தப்படலை. நான் கிளம்பும் பொழுதே எங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற எல்லாருமே பிராமின் லொக்காலிட்டி, எல்லாருமே கேட்டாங்க, எங்க டீச்சர் ஸ்கூல் இல்லையே கிளம்பிட்டீங்களான்னு. ஆமா, இந்த சாந்தோம் சர்ச்சு மேரி மாதா எனக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயம். என்னை பொறுத்தவரையிலும் எல்லாமே இது எல்லா தெய்வங்களாகவும் எல்லா அம்பிகைகளாகவும் தான் நான் நினைச்சுக்கிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க முறைப்படி வழிபடுறாங்க, அவ்வளவுதான். இப்போ அவங்கவுங்க வீட்டுல டிஃப்ரெண்டா தானே சாப்பிடுறோம், அந்த மாதிரி தான் இதுவும். மன நிம்மதிக்காக எல்லாரும் வரலாம், எல்லாரும் ஒண்ணு சேருவோம். ஃபியூச்சர் இந்தியாவை ரிலிஜியஸ் யூனிட்டியோட நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
இந்த மனநிலை எல்லா மக்களிடையும்
வராது, வரவே வராது. ஈவன் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாங்க சொல்லும் பொழுது கூட அவங்களுக்குள்ளேயே இருக்கிற சப்காஸ்ட் எல்லாம் பேசுறாங்க. எங்களால முடிஞ்ச வரலும் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தினா நிச்சயமாக அம்மியும் நகரும்னு நம்பிக்கையோட தான் செய்யறோம்.
இப்ப நீங்க ஒரு ஸ்கூல் டீச்சர், இப்ப பள்ளி மாணவர்களிடத்துல இது போன்ற இந்த ஜாதிகளாகட்டும் சமூக பிரிவுகளாகட்டும் நீங்க எப்படி
ஆமா, அவர்களுக்காக ஒரு கருத்து இல்லை. மீடியா செலிபிரிட்டி அவங்க சொல்றதை தான் கேட்கறாங்களே தவிர அவங்களுக்கு இண்டிவிஜுவலா ஒன்றும் திங்க் பண்ண தெரியல. நம்மளா எல்லா ரிலிஜன்ல இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லி பசங்களை ஒரு நார்மல்சிக்கு கொண்டு வந்து எல்லா மதமும் ஒண்ணுன்னு அட்லீஸ்ட் ஃபியூச்சர் அவங்கள நான் இப்போ 11, 12 தான் எடுக்கிறேன். அந்த பசங்களுக்கு நிச்சயமா மனசுல இது பதியணும்னு வழி பண்றோம்.
போகுது?
ரொம்ப நல்லபடியாக போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஜீசஸோட பர்த்டேனாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் சமாதானமாக இருக்கணும், எந்த சண்டையும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து எப்படி போனோம்னா ரொம்ப ஹாப்பியாக போனோம். இன்னைக்கு நாள் ஃபுல்லாக எல்லாருக்கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக போனோம்.
இன்றைய நாள் அப்படின்றது இன்றைக்கு மட்டுமான அந்த சந்தோஷமா இல்லை இந்த வருடம்
இல்லை, இனிமேல் பிறக்க போகிற வருட பிறப்பும் எப்படி போனோம்னா எல்லாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, ஹாப்பினஸாக இருக்கணும், அந்த மாதிரி போகணும்.
ரிலீஜியன் தாண்டி இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்றது எல்லோராலையும் கொண்டாடப்படுகிறது. அது மாதிரி அதை பத்தி
ஆமாங்க, ஜீசஸ் யாருக்குங்க பிடிக்காது? எல்லாம் சின்ன குழந்தை முதல் கொண்டு அவரை ரொம்ப நேசிப்பாங்க. ஏன்னா அவர் குழந்தைங்கள தான் ரொம்ப நேசிப்பார்.
இன்றைய நாள் அப்படின்றது எந்த அளவுக்கு ஸ்பெஷல் உங்க ஃபேமிலிக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்?
நாங்கள் வருஷம் ஃபுல்லாக இந்த நாளுக்காக தான் காத்துட்டே இருப்போம். ஏன்னா என்ன ரிலேஷன்லாம் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் வருவாங்க, செலிப்ரேட் பண்ணுவோம் எல்லாரும் ஒன்றா.
ஓகே, உங்களுக்கு இந்த அப்படின்ட்டு எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா கிறிஸ்மஸ் தான் எங்களுக்கு மெயினே. ஸோ அதனால நாங்கள் வந்து இந்த நாள் தான் ரொம்ப வீட்டில் எல்லாம் ஃபெஸ்டிவ் சீசனுக்கு எல்லாமே ரெடி பண்ணி ரொம்ப ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
So friends and families, so அப்படி போகிறப்ப
எல்லாரையும் மீட் பண்ணுவோம். இந்த நாளில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் எங்களுக்கு.
ஸோ வீட்டில் ப்ளம் கேக் இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சா எந்த அளவுக்கு?
கேக் எப்பவுமே கிறிஸ்மஸ் தானே, கேக் தானே, ப்ளம் கேக்கு எல்லாமே,
ஓகே, கேக்கை தாண்டி இன்னைக்கு வேற என்ன ஸ்பெஷல் இருக்கும் ஃபேமிலியில்?
பிரியாணி.
I am a non-local here, and I've come to this church, and it's very beautiful here. Christmas is a very special day to me because I stay in hostel, and then it is one time in the year where all of us can gather around as a family and have fun and enjoy the day when Christ was born. This is a beautiful day because our Savior was born, and it's very nice to come to this cathedral to celebrate the Christmas. The service was very nice, and the decorations are beautiful here, and it has a very pleasant vibe. So I'm very happy.
How the prayers and plan is going on today?
Nothing very much. I had a plan of visiting the church and having a lunch with family later on and visiting beach because Chennai, it's very nice. So Merry Christmas, everyone. Thank you.